பழைய இரும்பு கடையிலேருந்து இந்த ஃபேனை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல, சரி பண்ண முடியுதான்னு பார்ப்போமா?
ஃபஸ்ட்டு இந்த ஃபேனோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா தாங்க இருக்குது. இதை நம்ம ஒரு 150 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தோம். நெக்ஸ்ட் இதுக்கு பவர் சப்ளை கொடுக்கறதுக்காக இது பின்னாடி பார்த்தீங்கன்னா 3 பவர் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம சார்ஜரை சொருகி பார்த்தா எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை, இண்டிகேஷனும் இல்லை. அடுத்ததாக இதை நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம்னு ஆன் பண்ணி பார்த்தா அதில் உள்ள லைட்டும் எரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள ஃபேனும் நமக்கு ஓட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஓரளவு நம்ம ஃபேன் வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. சரி ஓகே, இப்போ இதை கொஞ்ச நேரம் நம்ம சார்ஜை போட்டு விட்டு லேட்டாக வந்து ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ சார்ஜரை கழட்டிட்டு நம்ம ஃபேனை ஆன் பண்ணி பார்த்தா ஓடவே இல்லை. ஸோ அதனால இதை நம்ம கழட்டி பிரித்து தான் இது என்ன பிரச்சனைன்னு பார்க்கணும். இப்போ இந்த ஃபேனோட அடிப்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்க்ரூ வந்து போட்டிருக்காங்க. அதை லூஸ் பண்ணி அந்த மூடி வந்து கழட்டிக்கிடுவோம். இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு லெட் ஆசிட் பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பேட்டரியில் வோல்டேஜ் எதுவும் இருக்கான்னு மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணி பார்த்தா ஒரு வோல்ட்டு கூட இல்லைங்க. அப்போ அந்த கண்டிப்பாக அந்த பேட்டரி தான் போயிருக்கும். ஸோ அதனால அந்த பேட்டரி நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துப்போம். சரி ஓகே, இப்போ நம்ம ஃபேனை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக அதில் உள்ள போர்டெல்லாம் நம்ம கழட்டி விட்டுக்குவோம். இப்போ அந்த ஃபேனோட ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் அந்த ஃபேனோட கவர், இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூவை வந்து போட்டிருக்காங்க. இப்போ அந்த ஸ்க்ரூவெல்லாம் நம்ம லூஸ் பண்ணிட்டு எல்லா பார்ட்ஸையும் நம்ம தனித்தனியாக கழட்டி எடுத்துருவோம். இப்போ எல்லா பார்ட்ஸையும் நம்ம தனித்தனியாக கழட்டி எடுத்தாச்சு. இப்போ கழட்டி எடுத்த பார்ட்ஸ் எல்லாம் நம்ம ப்ரெஸ்ஸை யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துப்போம். இப்போ நம்ம கழட்டி க்ளீன் பண்ண எல்லா பார்ட்ஸையும் மறுபடியும் இருந்த மாதிரியே ரீஅசம்பிள் வந்து பண்ணிப்போம். கடைசியாக அந்த லெட் ஆசிட் பேட்டரிக்கு போதும் இந்த லித்தியம் அயன் பேட்டரி தான் நம்ம கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். இப்போ அந்த போர்டுலேருந்து வர ஒயரை பேட்டரி கூட கரெக்டாக ப்ளஸ் மைனஸ் பார்த்து கனெக்ஷன் வந்து கொடுத்துப்போம். இப்போ அந்த பேட்டரியை நம்ம க்ளூ கன்னை யூஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த மூடியை நம்ம ஸ்க்ரூவை போட்டு மூடிப்போம்.
1 hour later.
கடைசியாக அந்த ஃபேனுக்கு கொஞ்ச நேரம் நம்ம சார்ஜை போட்டு இப்போ ஆன் பண்ணி பார்த்தோம்னா அதில் உள்ள லைட் எரியுது. நம்ம ஃபேன் வந்து பக்கா வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு.